இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகள் பெற்று முதல் இடத்துல இருக்கிறது சிறகடிக்க ஆசை சீரியல் தான். இதுக்கு காரணம் யதார்த்தமான கதைகள், ஆர்டிஸ்டுகளோட நடிப்பு ரசிக்கும்படி இருக்கும். ஆனால் ரோகிணி செஞ்ச பொய்யும் பித்தலாட்டமும் யாருக்கும் தெரிய வரல. அதுலேயும் ஒவ்வொரு விஷயத்துலையும் மாட்டாமல் தப்பிச்சிட்டு இருக்க ரோகிணி தற்பொழுது மாமாவா நடிச்சிட்டு வந்த மணி மூலமாக மாட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வந்த கதைப்படி கல்யாணத்தில் கூட மணி மாட்டலை. ரோகிணியும் எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு தெரிஞ்சதுனால மொத்தமாக இந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு வெறுத்து போயிட்டாங்க. ரோகிணி செஞ்ச வினைகள் எல்லாமே வெளிவந்தாதான் இந்த நாடகம் பழைய மாதிரி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா மொத்தமும் இந்த சீரியல் காணாம போயிடும். இன்னொரு பக்கம் இந்த சீரியலை பின்னுக்கு தள்ளி முன்னேறி இருக்கு விஜய் டிவியோட கிரிஞ்ச் சீரியல் அப்படின்னு மக்கள் சொல்ற சின்ன மருமகள் சீரியல் தான். அதாவது பெருசா கதைகள் ஒன்றும் இல்லை, விறுவிறுப்பான காட்சிகளும் இல்லை, ஆனாலும் ஏதோ ஒரு சீரியல் அப்படின்றது மாதிரி மொக்கையாக தான் கதைகள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட இந்த சீரியல் தான் விஜய் டிவியில் அதிக புள்ளிகள் வாங்கியிருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் பிரைம் டைமான ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறதுனால தான். அதே நேரத்தில் சன் டிவியில் சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்நீச்சல் சீரியலையும் பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை சின்ன மருமகள் பெற்றிருக்கு. அத்தோட விஜய் டிவியோட ஃபேவரட் சீரியல் அப்படின்னு சொல்லப்படுற மகாநதி மற்றும் ஐயனார் துணை சீரியலும் ஓவர்டேக் பண்ணி சின்ன மருமகள் சீரியல் ஏழு புள்ளி எண்பத்தோரு புள்ளிகளை வாங்கியிருக்கு. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.